ராஜினாமா செய்தார் ஆளுநர் ரவி, புதிய ஆளுநரை அறிவித்தார் ஜனாதிபதி. திடீர் பரபரப்பு. அதாவது ஆளுநர் பதவியில் நீடிக்கும் தார்மீக தகுதியை ஆளுநர் ரவி இழந்துவிட்டார். அவர் உடனடியாக ராஜ்பவனை விட்டு வெளியேற வேண்டும் என மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ கருத்து தெரிவித்துள்ளார். இது குறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், உச்சநீதிமன்றத்தில் தமிழக அரசு சார்பில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு அக்டோபர் மாதம் தாக்கல் செய்யப்பட்ட மனுவில் தமிழக சட்டப்பேரவையில் நிறைவேற்றி ஆளுநருக்கு அனுப்பிய மசோதாக்கள் மற்றும் அரசு உத்தரவுகளை நிறைவேற்ற ஒப்புதல் அளிக்காமல் கிடப்பில் வைத்துள்ளார். தமிழக சட்டமன்றத்தில் நிறைவேற்றிய மசோதாக்களுக்கு ஒப்புதல் தாரத்தின் மூலம் சட்டத்தின் தனது கடமைகளை செய்ய ஆளுநர் தடுக்கிறார். மேலும் ஆளுநரின் செயல்பாடுகளால் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசியலமைப்பு சட்டத்தின் செயல்பாடுகளுக்கும் முட்டுக்கட்டையாகவும் இருக்கிறார். பல்வேறு மசோதாக்களை நிலுவையில் வைத்துள்ளது. அது மட்டுமின்றி ஊழல் வழக்குகளில் தொடர அனுமதி தருவதிலும் ஆளுநர் தாமதம் செய்கிறார். இதன் மூலம் அரசியலமைப்பு சட்டப்படி ஆற்ற வேண்டிய பணிகளை தமிழக ஆளுநர் நிறைவேற்றவில்லை. மேலும் தமிழ்நாடு ஆளுநரின் செயல்பாடுகள் அரசியலமைப்பு சட்டப்படி வரையறுக்கப்பட நோக்கத்துக்கு எதிராக உள்ளது. மேலும் ஆளுநர் பதவியில் நீடிக்கும் தார்மீக தகுதியை ஆளுநர் ரவி இழந்துவிட்டார். அவர் உடனடியாக ராஜ்பவனை விட்டு வெளியேற வேண்டும் என அவரும் தெரிவித்துள்ளார். மேலும் தமிழக அரசுக்கும் ஆளுநர் ஆர் என் ரவிக்கும் மோதல் போக்கு உள்ளது. இந்த நிலையில்தான் கடந்த ஆண்டு உச்சநீதிமன்றத்தில் தமிழக அரசு வழக்கு ஒன்றை தொடர்ந்தது. அதாவது தமிழ்நாடு சட்டப்பேரவையில் நிறைவேற்றப்படும் மசோதாக்களுக்கு ஆளுநர் rn ravi ஒப்புதல் வழங்காமல் காலம் தாழ்த்தியுள்ளார். மேலும் பல்கலைக்கழக துணைவேந்தர் நியமிப்பதிலும் யூஜி தலைவரையும் சேர்க்க கோரி இடையூறு ஏற்படுத்துகிறார். மேலும் தமிழக அரசு வழக்கும் தொடர்ந்துள்ளது. இந்த நிலையில்தான் தமிழக ஆளுநராக இருக்கும் ஆர் என் ரவியின் பதவிக்காலம் வரும் ஜூலை மாதத்தோடு முடிந்துவிடுகிறது. மேலும் அவரின் பதவிக்காலம் அதிகாரப்பூர்வமாக நீடிக்கப்படுமா என்ற கேள்வியும் எழுந்துள்ளது. இந்த நிலையில்தான் விரைவில் புதிய ஆளுநர் நியமிக்கப்படலாம் என்ற தகவலும் வெளிவந்து கொண்டிருக்கிறது. ஆக இப்படியான சூழ்நிலையில்தான் ஆளுநர் ரவி தன்னுடைய பதவியை தாமாக முன்வந்து ராஜினாமா செய்ய உள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. மேலும் புதிய ஆளுநரை ஜனாதிபதி திரௌபதி முர்மு அறிவிக்க உள்ளதாகவும் தகவல்கள் வெளிவந்து ஒட்டுமொத்த பாஜகவினரையும் மோடியையும் கடும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது என அரசியல் வட்டாரங்கள் பேசி வருகின்றனர். சரி, இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.